வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, nimisha priya என்று பெயர் கொண்ட கேரளாவை சேர்ந்த ஒரு செவிலியர் ஒருத்தவங்களுக்கு ஏமன் நாட்டில் மரண தண்டனை வழங்கப்பட்டது. அது ஜூலை 16ஆம் தேதி, அதாவது நாளை நிறைவேற்றப்படுவதாக இருந்தது. நல்ல வேளையாக அபுபக்கர் முஃப்தி அப்படின்னு இந்தியாவை சார்ந்த ஒரு இஸ்லாமிய பெரியவர் ஒருத்தர் அவரோட தலையீட்டின் காரணமாக அந்த தண்டனை தற்காலிகமாக நிப்பாட்டி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த பின்னணி செய்திகள் என்ன, என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக இன்னைக்கு நாம் பார்க்கலாம்.
ஜார்ஜ் தாமஸ் இராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
கேரளாவை சேர்ந்த இந்த பெண் nimisha priya அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். பெரிய அளவில் படிப்பெல்லாம் இல்லை. அப்போது இவரது வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய, என்ன சொல்றது, சூறாவளியில் சிக்கி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்திலேருந்தே இவங்க வந்து மற்றவங்கெல்லாம் கொடுத்த ஐடியாவை வச்சு நாம் நர்சிங் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் டிப்ளமா படிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க 10th முடிச்சுட்டு நேராக போய் டிப்ளமாவுக்கு போயிட்டாங்க நர்சிங் படிப்பதற்கு. அப்படி போனதுனால வந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் நல்ல பெரிய மருத்துவமனைகளில் +2 முடிக்காமல் டிப்ளமா முடிச்சிருக்காங்க அப்படின்றத ஒரு காரணமாக சொல்லி நல்ல வேலை எதுவும் அவங்களுக்கு கிடைக்கல. அதன் பிறகு பலர் யோசனையில் அரபு நாடுகளுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்க, அதை தொடர்ந்து ஒரு மாதிரி கிளம்பி வேற வழியே இல்லாமல் எங்க ஏமன் நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த அரபு நாடுகள்லேயே பார்த்தீங்கன்னா ஏமன் நாடு, சிரியா போன்ற நாடுகள்லாம் கொஞ்சம் ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய நாடுகள். அந்த நாட்டுக்கு போய் சிக்கிட்டாங்க இவங்க முதல்ல. அது ஒரு பிரச்சனை. அப்படி அங்கே கொஞ்ச காலம் வேலை பார்த்துருக்குறாங்க. கொஞ்சம் பணம் பணம் சேர்ந்துருக்கு. அதாவது சேர்ந்துருக்குன்னா என்ன, மிகவும் சிக்கனமாக வாய்க்கும் கைக்குமா செலவு பண்ணிக்கிட்டு அப்படியே ஓட்டி ஓட்டி ஒரு மாதிரி கொஞ்சம் சேர்த்துருக்குறாங்க. அதன் பிறகு 2011 கிட்ட இந்தியாவுக்கு வந்து திருமணம்லாம் செஞ்சுக்கிறாங்க. தாமஸ் அப்படின்ற ஒருத்தர் திருமணம் ஆகுது. அவரையும் கூட்டிக்கிட்டு ஏமன் நாட்டுக்கு போகிறாங்க. ஏமன் நாட்டில் வைத்து குடும்பம் நடத்துகிறாங்க. குழந்தை பிறகுது. ஆனால் குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு பிறகு செலவுகள் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகளையும் கூட்டிக்கிட்டு கணவர் வந்து இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டார். இப்படி இந்தியாவுக்கு திரும்பி வந்த காலகட்டத்தில் அங்கேயே நிமிஷா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மஹதின்னு ஒரு ஆள்கிட்ட பழக்கமாகறாங்க. எப்படி பழக்கமாகறாங்கன்னா, இவங்க வேலை பார்த்த மருத்துவமனையில் அவரது மனைவிக்கு பிரசவம் பார்க்குறாங்க. அதன் மூலமாக அறிமுகமாகறாங்க. அந்த நபர் கொடுத்த யோசனையின் பேரில் நாம் தனியாக ஒரு நர்சிங் ஹோம் போடலாமே அப்படின்னு ஒரு யோசனை வருது. ஏமன் நாடு மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அந்த அரபு நாடுகளில் எல்லாத்துலேயுமே வந்து பொதுவாகவே ஒரு சட்டம் வந்து என்னன்னா, வெளிநாட்டினர் யாராவது இங்கே வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுனா ஆரம்பிக்கலாம், ஆனால் அந்த நாட்டை சேர்ந்த ஒரு குடிமகன் அந்த நிறுவனத்தில் பங்குதாரராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கம்பெனி நடத்த முடியும். அப்போ இந்த மகதி என்ன சொல்றாரு, நானே வந்து பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு ரெண்டு பேரும் கிளம்பி இந்தியா வராங்க. இந்தியா வந்து எங்களுடைய செயல் திட்டம் என்ன, எப்படி பண்ண போறோம் அப்படின்னு எல்லாம் விளக்குன உடனே தாமஸ் மற்றும் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்ட்டையும் சேர்த்து சுமார் 50 லட்சம் ரூபாய் கிட்ட ரெடி பண்ணி அந்த பணத்தோடு ஏமன் வருகிறார்கள். இப்போ குடும்பத்தோடவே வந்துடுறாங்க. வந்து திரும்ப அந்த நர்சிங் ஹோம்லாம் தொடங்கப்படுகிறது. ஒரு மாதிரி தட்டு தடுமாறி கொஞ்சம் வாழ்க்கையில் இப்போதான் வந்து வசந்தம் வர போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக பணங்கள்லாம் வந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் 2014-15 என்ன ஆகுது, ஹவுதிகள் அப்போதான் வந்து பெரிய அளவில் கிளம்புறாங்க. கிளம்பி அங்கே இருந்த ஏமன் நாட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கவுத்துட்டு இராணுவ ஆட்சி வந்துடுது. இந்த இராணுவ ஆட்சி வந்த காலகட்டத்தில் இந்திய அரசாங்கமே நேரடியாக தலையிட்டு சுமார் 4000 பேர் இந்தியர்கள் அங்கே ஏமன் நாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களை இந்தியாவுக்கு திருப்பி கொண்டாடுறாங்க. நம்மளுடைய கடற்படை கப்பல்கள், INSன்னு சொல்லுவாங்களே, அந்த கடற்படை கப்பல்கள் ப்ளஸ் வந்து ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாம் பயன்படுத்தி அங்கேருந்து சுமார் 4000 பேருக்கு மேலே இந்தியாவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்படி வரும்போது இவங்க கணவர் தாமஸ் மற்றும் அவங்க குழந்தை எல்லாருமே திரும்பி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. நிமிஷா மட்டும் வரல. ஏன்னா 50 லட்சம் ரூபாய் ஊரில் கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை போட்டு தான் இங்கே தொழில் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இதை பாதியிலே அப்படியே விட்டுட்டு போனோம்னா அந்த காசு என்ன ஆகுறது, அந்த கடனுக்கு எப்படி திருப்பி கொடுக்கறது, அதுக்கு வட்டி எப்படி கட்டுறது, இப்படி பல சிக்கல் இருக்கு. அதனால நிமிஷா என்ன பண்றாங்க, அங்கேயே இருந்துடுறாங்க. இதற்கு இடையில் நடுவில் இந்த மகதியை கூட்டிட்டு இங்கே இந்தியாவுக்கு வந்திருந்தாங்கல்ல, அந்த நேரத்தில் இவங்க கல்யாண ஆல்பத்துலேருந்து அந்த ஆள் ஒரு ஃபோட்டோவை திருடிட்டு போய் நிமிஷாவும் தானும் திருமணமான தம்பதிகள் போல ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோஷாப்லாம் பண்ணி அதை வச்சு நம்ம வந்து அரசாங்கத்திட்ட வேற ஏதாவது உதவி பெறலாம் அப்படி இப்படின்னு கதை விடுறான். அதற்கு நிமிஷா பெருசாக சம்மதிக்கலைனாலும் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது, ரெண்டு பேரும் பார்ட்னர் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரில் யார் கையெழுத்து போட்டாலும் பேங்க்ல இருந்து பணம் எடுக்கலாம். இப்படியாக நிமிஷா தன் முதலீடால் உருவாக்கிய ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில இருந்து நிமிஷாவின் உழைப்பில் வந்த வருமானம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆள் வந்து பேங்க்ல இருந்து சுரண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் தன் மனைவியை விட்டுட்டு இவங்க கூடவே வந்து தங்கிக்கிட்டு, நீ என் கூட கணவன் மனைவி மாதிரி தான் நம்ம இனிமே இருக்கணும் அப்படின்னு செக்ஸ் டார்ச்சர் வேற கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதுவாவது பரவாயில்ல ஒழிஞ்சு போகுது. ஏன்னா அந்த நாட்டில் வந்து இந்த நிமிஷாவுக்கு வந்து இப்போ என்ன சட்டத்திட்டங்கள், நம்ம இங்கேருந்து வெளியேறணும்னா இப்போ காசு போயிடுமே, இல்லை நம்ம வேற ஏதாவது சிக்கலில் மாட்டிப்போமே அப்படின்னு பயம். இதுக்கு நடுவில் வந்து நிமிஷாவோட பாஸ்போர்ட்டையும் அந்த ஆள் பிடிங்கி வச்சுக்கிறான் அந்த பார்ட்னர். ஏன்னா நம்மள்ட்ட சொல்லாமல் கொள்ளாமல் இவ பாட்டுக்கு நாட்டை விட்டே போயிட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பயத்தில் இவ பாஸ்போர்ட்டையும் பிடுங்கி வச்சிருந்துருக்கிறான். பிடுங்கி வச்சது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லை அப்படின்னு நான் போய் அத்தாரிட்டிஸ்ட்ட சொல்லி உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன், நீ நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்த ஊரை விட்டே வெளியே போக முடியாது அப்படின்னு மிரட்டி தன் நண்பர்களோடு கூட செக்ஸ் வச்சுக்க சொல்லி வற்புறுத்தி இருக்கிறான். இப்படி பல்வேறு கொடுமைகளுக்கு நிமிஷா தொடர்ந்து ஆளாகி கொண்டிருக்கிறார். பண ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு இவங்க கண்ட்ரோலில் இல்லை. டெய்லி வேலை செஞ்சு அந்த நர்ஸ் வேலை செஞ்சு அது மூலமாக அந்த மருத்துவமனை மூலமாக வரக்கூடிய பணத்துக்கும் கைக்கு வந்து சேரலை. ப்ளஸ் செக்ஸ் டார்ச்சர், தப்பிச்சு ஊருக்கு போகலான்னா ஊருக்கும் போக முடியல. இவ்வளோ பிரச்சனையில அவங்க சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தோழி ஒருத்தங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவன் தான் வந்து டெய்லி ஒரு ஆன்டிபயோட்டிக் ஊசி போடுவான்ல, அந்த ஊசியை போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு அவனுக்கு மயக்க மருந்து போட்டு விட்டுரு, அவன் மயங்கினதுக்கு அப்புறம் நீ தேடி பிடிச்சி பாஸ்போர்ட் எடுத்துரு, எடுத்துட்டேன்னா அந்த பெண்ணும் இந்த அங்கேருந்து தப்பிக்கிற ஐடியாவில் தான் இருந்திருக்காங்க போல இருக்கு. முதல்ல உயிர் பழச்சா போதும், பணம் போனால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த பொண்ணு சொல்ல, நிமிஷாவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சரின்னு மயக்க மருந்து ஊசியை கொடுத்துருக்குறாங்க. என்ன ஒரு பிரச்சனையாகி போச்சு, அந்த ஆளோட உடல்நிலையின் காரணமாக இவங்க கொடுத்த டோஸ் வந்து தப்பான டோஸ் ஆயிடுச்சு. அந்த ஆளுக்கு ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்கள்லாம் உண்டு போல இருக்கு. அதனால என்ன ஆயிருக்குன்னா, சாதாரணமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்த டோஸ் வந்து அவனுக்கு ஓவர் டோஸ் ஆகி செத்துட்டான். செத்துட்டான்னு கூட இருந்த அந்த தோழியும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துட்டாங்க, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ நிமிஷாவின் தோழி தான் என்ன ஐடியா கொடுக்குறாங்கன்னா, நம்ம சிம்பிளாக ஒரு வேலை செய்யலாம், இவனை வந்து பீஸ் பீஸாக வெட்டி நம்ம குடியிருப்போட மேலே இருக்க வாட்டர் டேங்க்குள்ளே உள்ளே போட்டோம்னா அது அப்படியே அந்த வாட்டர் டேங்க் யூஸ் பண்ணாமல் கிடந்திருக்கு போல ரொம்ப நாளாக, அதனால் அதுக்குள்ளே தூக்கி போட்டோம்னா அது மக்கி அப்படியே போயிடும், நாம் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அதை நம்பி இவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மகதியோட உடம்ப பீஸ் பீஸாக வெட்டி கொண்டு போய் அதை அந்த டேங்க்கில் போட்டு கிளம்பிட்டாங்க.
இப்போ அதுக்குள்ளே என்ன ஆகி போச்சு, எங்கேயோ அக்கம் பக்கத்தில் ஏதோ சந்தேகம் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் ஆகி போலீஸ் வந்து விசாரிக்க இதுதான் நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி நிமிஷாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஹவுதி அரசாங்கம் தானே, அவங்க வந்து விசாரணை முடிச்சு மரண தண்டனையும் கொடுத்துட்டாங்க. அதை உச்ச நீதிமன்றமும் உறுதி செஞ்சுட்டாங்க. உறுதி செய்து ஜூலை 16, அதாவது நாளை அவங்க மரண தண்டனை அடைய வேண்டிய சூழல்ல இருந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிளட் மணின்னு ஒன்று உண்டு. அதாவது ஒருத்தர் கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அந்த கொலை வந்து கொலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட பண்ணலை, ஏதோ ஒரு காரணத்தில் அது மரணமாகி போச்சு, அதனால அதுக்கு நஷ்ட ஈடாக ஏதாவது ஒரு அமௌண்ட்டு தரோம், எங்களை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் இல்லை, இறந்தவரின் குடும்பத்தை வந்து போய் நாடலாம். இது எல்லா இஸ்லாமிய நாடுகள்லையும் அந்த சட்டம் உண்டு. இது வந்து முகமது நபி காலத்துலேயே உண்டுன்னு வச்சிங்களேன். அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அதை இன்னொரு தடவை இன்னொரு நாள் விரிவாக பார்க்கலாம். அப்போ சேவ் நிமிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்சு உலகம் முழுவதும் இதற்காக திரள் நிதி ரெடி பண்ண தயார் பண்ணாங்க. நடுவில் என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரில, நிமிஷா தரப்பில் அந்த இறந்த குடும்பத்தோடு நெகோசியேட் பண்ணிட்டு இருந்த லாயர் வந்து திடீர்னு பேக் அடிச்சிட்டாரு. பேக் அடிச்சுட்டு எனக்கு தனியாக 16 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுங்க, அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து இதை பற்றி பேச முடியும் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் ஒரு கூத்தடிக்க இந்த பிளட் மணி ப்ராசஸும் நின்று போச்சு. இப்போ இன்னைக்கு காலையில் வர கூட நிமிஷாவின் விதி என்ன அப்படின்னு தெரியாம தான் இருந்தாங்க எல்லாருமே. நம்ம உட்பட யாருக்குமே தெரியல. இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கிட்ட வந்து, ஒரு 3 மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், 3:30 4 மணிக்கிட்ட தான் அந்த செய்தி வந்தது. அந்த ஒரு இஸ்லாமிய பெரியவர் ஒருத்தர், இந்தியாவை சேர்ந்தவர், அபுபக்கர் முஃப்தின்னு பேரு. அவர் வந்து, ஏன்னா நமக்கு வந்து இந்தியா வந்து ஹவுதியோட அரசை வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசாக ஏற்றுக்கலை. அப்படி ஏற்றுக்கலைன்றதுனால நம்மளோட தூதர் போய் அங்கே போய் பேச முடியாது. நம்ம தூதர் வந்து ஏமன் அரசாங்கத்தை பேசலாம், ஆனால் அந்த அரசாங்கம் வந்து இப்போ தற்காலிகமாக சவுதி அரேபியாவில் வச்சு தான் நான் இயங்கிட்டு இருக்கு. அந்த பிரசிடென்சியல் கவுன்சில்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசி ஒன்றும் ஆக போறது இல்லை. ஹவுதி அரசாங்கத்திட்ட பேசுறதுக்கு நம்மக்கிட்ட நேரடியாக தூதரும் இல்லை. அப்படின்றதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இவர் இந்த முஃப்தி போய் பேசி, அவர் தொலைபேசியில போய் பேசியிருக்கிறாரு. போய் பேசி எல்லாம் பண்ண உடனே அந்த ஹவுதி பிரிவு தலைவர்களும் அவங்களும் ஷியா பிரிவை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து இந்த இமாம்களை எல்லாம் கொஞ்சம் மரியாதையாக பார்க்கக்கூடியவங்க. அதனால அவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த பெண் வந்து வாழ்க்கையில பல துன்பங்களை அனுபவித்தவர். கடைசி முயற்சியாக தப்பிச்சு போகும் முயற்சியில தான் அந்த மயக்க மருந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவும் அப்படி ஓவர் டோஸ் ஆகி செத்து போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு. இப்போதைக்கு மரண தண்டனையை தள்ளி வச்சிருக்கிறாங்க.
நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது வந்து கேன்சல்லாம் பண்ணலை. குறைந்தபட்சம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்காவது ஏதாவது ஒரு டைம் இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படலாம். இந்த நிமிஷாவின் கதையை கேட்டிருப்பீங்க. இதை பற்றிய உங்கள் கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு கிறிஸ்தவ பெண்ணுக்கு ஒரு இஸ்லாமியர் உதவி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது இன்னும் பாராட்டக்கூடியது. மதங்களை தாண்டி மனித நேயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு யோசிச்சதும் நம்ம பாராட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.